இப்போ இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது. மூச்சை கட்டுப்படுத்துறது மூலியமாக மனசு அடங்குமா? கண்டிப்பா அடங்கும். மனநிலையில மாற்றம் ஏற்படும். அதற்கான பயிற்சி தான் பாத்தீங்கன்னா வாசி யோகம், பிராணாயாமம், இதெல்லாமே. ஓகேங்களா? அது அதுதான் உள் சுவாசம், வெளி சுவாசம், சுவாசம்னு சொல்றாங்க இல்லையா? இந்த படிநிலை எல்லாமே அதுதான். ஆசனாஸ்ல இருந்து எல்லாமே அதுதான். இது வந்து மூச்சு பயிற்சி, மூச்சின் மூலியமாக சிந்த சிந்த சிந்தனையை சித்தத்தை கட்டுப்படுத்துவது. இன்னொன்னு என்னன்னா, சிந்தனைனா என்னன்னு உணர்ந்து அதை கட்டுப்படுத்துறது. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமா சிந்தனையினுடைய ஓட்டத்தை குறைச்சி குறைச்சி ஆசைகளை துறந்து தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத ஆசை, விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு ஸ்திரமான ஒரு மனசுக்கு வர்றது. ஓகேங்களா? வந்துட்டு அப்புறம் அதுல இருந்து யோக மார்க்கத்துக்கு போறது. இந்த ரெண்டுமே கடைசியில எங்க போகுது அப்படின்னா முக்தி அல்லது மோட்சத்தை நோக்கி தான் போகுது. அது என்ன? பிறவா நிலை, அதை நோக்கி தான் போகுது. அதனுடைய டார்கெட் தான் இது. ஆனா இதுல ஞான மார்க்கத்தை ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுங்களா? எண்ணத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு ஆசை எப்படி உருவாகுது, விருப்பு வெறுப்பு எப்படி உருவாகுது,